ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி எங்கள் ஊரில் பழமையான ஒரு ரெசிபி இது. இந்த இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு தெரியப்படுத்துறதுக்காண்டி இந்த வீடியோ போடுறேன். புளியானம் எங்கள் கிராமத்து டிஷ்ஷு. வீடியோவில் போகலாமா? முக்கியமான பொருள் வந்து கருவாடு, பொடி கருவாடு, நெத்திலி கருவாடு, அப்படி இல்லைன்னா இந்த சூட கருவாடு, இல்லைன்னா இந்த குமுளா மீன் கருவாடு, ஈக்கம் கம்பம் கருவாடு நினைக்கிறேன். பொடிசு கருவாடு கடையில் நெத்திலி கருவாடு எல்லாம் விற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கருவாடு இருக்கும். இந்த பொரிச்செல்லாம் சாப்பிடுவாங்கல்ல அந்த கருவாடு. அதில் ஒரு பிடி, இதில் ஒரு பிடி எடுத்துருக்கேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் இன்றைக்கி போடுறேன்ப்பா. ஏதாவது ஒரு கருவாடு இருந்தாலும் ஓகே தான். ரெண்டாவது முக்கியமான பொருள் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி. ரெண்டாவது தண்ணியை எடுத்து வச்சுக்கிறேங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அதில் புளியை ஊற வைங்க. இதில் வந்து சில்லி கிரீங்க இருக்குல்ல, காஞ்ச மிளகா, அதை ஊற வைப்பாங்க சேர்த்து. நான் வந்து இன்றைக்கி சில்லி பவுட்ரு போடுறேன். அதுக்கப்புறம் கருவாட்டை கழுவி வச்சாச்சு. பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை நான் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா போடுறேன். ஓகேயா? இது நம்ம வந்து கூட்டாஞ்சோறுக்கெலாம் இந்த ரெசிபி தான் அப்போ சின்ன வயசில் செய்வோம். அந்த ரெசிபி தான் புளியானம். எங்கள் கிராமத்து டிஷ்ஷு. எங்கள் கிராமத்தில் எல்லாருக்குமே இந்த ஆணம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா ஒரு எலுமிச்சங்காய் சைஸ்க்கு புளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கிறோம். நம்ம எவ்வளோ ஆணம் செய்கிறோமோ அதுக்கு தக்கன புளி கரைசல் நம்மளுக்கு வேணும். ஓகேயா? இப்போ ஒரு தண்ணியை ஊற்றி கரைச்சாச்சு. இன்னொரு தண்ணியை ஊற்றி கரைச்சி நம்ம அதில் ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். கொஞ்சம் அதிகமாக செஞ்சீங்க அப்படின்னா இதை நல்லா சுண்டை வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்ட சுண்ட ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் தான் செய்கிறேன். ஓகேயா? கல்யாண தண்ணியில் புளியை ஊற வச்சு கரைச்சி புளி தண்ணியை ஊற்றிருக்கு. தக்காளியை போட்டு நல்லா பிணைஞ்சு விட்டு எல்லா பொருளையும் அதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்க வேண்டியதில்லை. கருவாடு அருவாடு எல்லா பொருளையுமே போட்டுருங்க. கத்திரிக்காய் மட்டும் ஒரு கொதி வந்தோன்னே போடலாம். நீங்கள் உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் வந்து சக்கரவள்ளி கிழங்கு போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை கட்டிங் பண்ணாமல் போடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு நான் போடுறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகா இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா ஒரு 5லேருந்து 6 மிளகாயை ஊற வச்சு மிக்சியில் பிளெண்டர் பண்ணி கூட நீங்கள் வந்து ஊற்றலாம். ஓகேயா? சில்லி ரொம்ப காட்டாக ரொம்ப இருக்கிறனால அது ஊற்றலை. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். இது பெரிய கத்திரிக்காய்னா பாதி நான் போடுறேன். கட்டிங் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம், கருத்துரும். நம்மளுக்கு வந்து இப்போ ஆணை வந்து கொதிச்சதோட நம்ம கத்திரிக்காய் போட போகிறோம். இப்போ அடுப்பில் வச்சு அடுப்பை ஏற்றி விட்ருங்க. ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததோடு நம்ம கத்திரிக்காய் போட வேண்டியதுதான். போட்டு சிறு அடுப்பில் வச்சிடலாம். நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வேகணும். அப்புறம் இந்த சில்லி பவுட்ரு இதெல்லாம் எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி இந்த ஆணை சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த புளியானம் வெள்ளை சோறோட சாப்பிட்றதுக்கு இந்த ஊர் தொமையா மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் ஸ்டைலில் இருக்கிற புளியானம். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு அந்த காலத்து சமையல் இருக்கும்ல, அதை வந்து நம்ம வந்து இப்போ யூடியூப் மூலியமாக டிக்டாக் மூலியமாக எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம். அந்த வரிசையில் எங்கள் ஊரில் ஃபேமஸான புளியானத்தை நான் இன்றைக்கி போஸ்ட் போடுறேன். இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு இதெல்லாம் தெரியணுங்கிறக்காண்டி. உப்பு பத்தலை அப்படின்னா உப்பை போட்டுக்கிறோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு மட்டும் நம்ம பார்க்கணும். அந்த குழம்ப பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் உருளைக்கிழங்கு வெந்துருச்சுன்னா உங்களுக்கு எடுத்து நச்சு கட்டுறேன், அவ்வளோதான். கத்திரிக்காய் வந்து மீடியம் சைஸில் ஒன்று போட்டால் போதும் இந்த அளவுக்கு. சரியா?
சின்ன வயசில் நாங்கள் வந்து காட்டுப்பள்ளிக்கு போய் தோழிகளோட சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்குவோம். இந்த ஆணம் தான் செய்வோம். அந்த புளியானம் தான் செஞ்சு சோறாக்கி நாங்கள் சாப்பிட்றது வழக்கம். சின்ன வயசில் ஸ்கூல் லீவில் இருக்கையில் செஞ்சு சாப்பிடுவோம். அந்த ஆணத்தை இன்றைக்கி வரைக்குமே நாங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ண தான் செய்கிறோம். எங்கள் ஊர் கிராமத்துடைய ஸ்பெஷல்னால் அந்த புளியானம் இருக்குது. இது தாளிப்புலாம் தேவையில்லை, இப்படி தான் செய்யணும். ஓகேயா? எங்கள் அத்தம்மா எங்கள் அம்மாலாம் ரொம்ப சூப்பராக செய்வாங்க. எங்கள் கிராமத்தில் எல்லாருமே ரொம்ப நல்லா செய்வாங்கப்பா அந்த புளியானம். இது பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த புளியானம். இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை அடைச்சிட வேண்டியது முடிஞ்சிருச்சு. வெள்ளை சோறு ரெடியாக இருந்தால் நீங்கள் உடனே சாப்பிட்றலாம். இதுக்கு நீங்கள் முட்டையை அவிச்சுக்கிறலாம், பப்படம் பொரிச்சுக்கிறலாம், முட்டை பொரிச்சுக்கிறலாம், இப்படி நீங்கள் சாப்பிட்டுக்கிறலாம். ஓகே, நான் வந்து வெறும் இந்த புளியானம் மட்டும் ஊற்றி தான் நான் சாப்பிடுவேன். எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். ஓகேயா? சுட சுட சோறோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்களும் எங்கள் கிராமத்து டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தலைமுறைகளுக்கு இது தெரியப்படுத்துறதுக்காண்டி இந்த வீடியோ. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.